ஓகேண்ணா. கோவை மாநகராட்சி பகுதிகளிலே எந்த விதமான திட்டமிடலும் தொலைநோக்கு பார்வையும் இல்லாமல் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் மூலமாக ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய்களிலே பல்வேறு பணிகள் அவசர கதியிலே அலங்கோலமாக தொடங்கப்பட்டிருக்கிறது. அதில் மிக முக்கியமான பணியாக கோவை மாநகராட்சியினுடைய மைய பகுதியாக பந்தய சாலை திகழ்கிறது. அந்த பந்தய சாலை பகுதி ரேஸ்கோர்ஸ் பகுதியில் பார்த்தீங்கன்னா பனிரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபதாம் நாள் அன்று சுமார் நான்கு மாத காலத்திற்கு முன்பு நாற்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் உள்ளாட்சித்துறை அமைச்சர் எஸ்பி வேலுமணி அவர்கள் இங்கு வந்து ரேஸ்கோர்ஸ் சாலையில் பந்தய சாலை பகுதியில் நடைப்பயிற்சி பாதை உள்ளிட்ட பல்வேறு பணிகளை செய்வதற்காக அந்த பணிகளை தொடங்கி வைத்திருக்கிறார். நாங்கள் சொல்வதெல்லாம் மக்களுடைய பணம் நாற்பது கோடி ரூபாய் வீணடிக்கக்கூடிய ஒரு திட்டத்தை எஸ்பி வேலுமணி அவர்கள் இந்த பகுதியிலே தொடங்கி வைத்திருக்கிறார். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கோவை மாநகராட்சி பகுதியில் மாநகராட்சியினுடைய பொது நிதியிலே கட்டப்பட்ட பல்வேறு பூங்காக்கள், பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி காலத்திலே கட்டப்பட்ட பூங்காக்கள், செம்மொழி மாநாட்டின் பொழுது இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களும் அன்றைய துணை முதலமைச்சராக இருந்த அன்பு தலைவர் தளபதி அவர்களும் பல கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி கட்டப்பட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பூங்காக்கள் இந்த மாநகராட்சி பகுதியில் இருக்குது. இந்த பூங்காக்கள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா திமுக ஆட்சியில் தலைவர் கலைஞர் அவர்களும் அன்றைக்கு துணை முதலமைச்சராக இருந்த எங்களது தலைவர் தளபதி அவர்களும் அந்த பூங்காக்கள் பராமரிப்பதற்கு சில வழிமுறைகளை அன்றைக்கு திட்டமிட்டு ஒப்பந்த அடிப்படையிலே பணியாளர்கள் அமர்த்தப்பட்டு அந்த பூங்காக்கள் எல்லாம் பராமரிக்கப்பட்டு வந்தன. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த பூங்காக்கள் அனைத்துமே முற்றிலுமே சிதிலமடைந்து கிடக்கின்றன. பூங்காக்குள்ளே யாருமே போக முடியாது. நூற்றுக்கணக்கான பூங்காக்கள் முட்புதர்கள் நிறைந்து விஷப்பூச்சிகள் ஊர்ந்து செல்லக்கூடிய ஒரு அபாயகரமான நிலைமை இருக்கிறது. சிறுவர் சிறுமியர், அதை போலவே வயதானவர்கள் யாருமே அந்த பூங்காக்குள்ளே வந்து கால் எடுத்து வைக்க முடியாத அளவுக்கு பூங்காக்கள் எல்லாமே பாழடைந்து கிடக்கிறது. இப்படிப்பட்ட நிலைமையில ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் மூலமாக ஒரு பயனுள்ள பணியாக இது போன்ற பராமரிப்பின்றி பராமரிப்பின்றி இருக்கக்கூடிய அந்த பூங்காக்களை எல்லாம் பராமரிச்சிருக்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா பந்தய சாலை பகுதியில் ஏற்கனவே இங்கே இருக்கக்கூடிய தினமும் காலையிலும் மாலையிலும் ஆயிரக்கணக்கானவர்கள் நடைபயிற்சியில் ஈடுபட்டு வந்தார்கள். வயதானவர்கள், இளைஞர்கள், மாணவர்கள், அதே போலவே பல தரப்பு சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இதில் வந்து நடைபயிற்சியில் வந்து ஈடுபட்டு வந்தார்கள். பல நிகழ்வுகள் இங்கு நடைபெற்று கொண்டிருந்தன. எல்லாமே பார்த்தீங்கன்னா நடைபயிற்சி பாதையே நல்லா தான் இருந்தது. மரங்கள் சூழ்ந்த பகுதியாக நடைபயிற்சிக்கு தகுந்த இடமாக தான் இருந்தது. ஆனால் பார்த்தீங்கன்னா நாற்பது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி, ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் நிதி ஒதுக்கி, ஏற்கனவே நல்லா இருந்த அந்த நடைபயிற்சி பாதையெல்லாம் வந்து உடைச்செறிஞ்சு மக்களுடைய வரிப்பணத்தை இன்றைக்கு வீணடித்திருக்கிறார் உள்ளாட்சித்துறையில் தோல்வி கண்ட உள்ளாட்சித்துறை அமைச்சர் எஸ்பி வேலுமணி அவர்கள். இங்கே வந்து பாருங்கள், கோவை மாநகரத்தில் இருக்கக்கூடிய மக்கள் இங்கே வந்து பாருங்கள், ஏற்கனவே நல்லா இருந்த அந்த பாதையெல்லாம் உடைச்செறிஞ்சிட்டு இன்றைக்கு நாற்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இந்த பணிகள் தொடங்கப்படும். அது எப்போ தொடங்கினாங்க? பன்னிரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபதில், நாலு மாதம் ஆச்சுங்க. இன்றைக்கி வந்து பதினொன்றாவது மாதம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நாலு மாதம் ஆச்சு. இந்த நாலு மாத காலமாக அந்த பணிகள் சரிவர நடைபெறாமல் அந்த பந்தய சாலை பகுதியே ஒரு பூரா வந்து மண்ணெல்லாம் தோண்டி போட்டு மழை காலத்தில் சேரும் சகதியுமாக காட்சியளித்து கொண்டிருக்கிறது. இப்போ வந்து நல்லா இருந்த பாதையை உடைச்செறிஞ்சிட்டு மக்களுடைய வரி பணத்தை வீணடிக்கின்ற வகையில் இப்படிப்பட்ட ஒரு அவலத்தை உள்ளாட்சித்துறை அமைச்சர் எஸ்பி வேலுமணி செய்திருக்கிறார் என்று சொன்னால், இதே மாநகரத்தில் பல இடங்களில் சாலைகள் குண்டும் குழியுமா இருக்குது, பல இடங்களில் பூங்காக்கள் பாலடைந்து கிடக்கின்றன, பல இடங்களில் தெருவிளக்கு இல்லை. ஆனால் நல்லா இருக்கிற இடத்துல வந்து உடச்செறிஞ்சிட்டு பண்ணுறாங்கன்னா இதற்கு என்ன காரணம்? பொதுமக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். நாற்பது கோடி ரூபாய் இந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் மூலமாக பந்தய சாலை பகுதியில் பராமரிப்பு பணிகளுக்கும் புதிய கட்டுமானங்களுக்கும் ஒதுக்கப்பட்டதில் நாற்பது கோடி ரூபாயில் ஊழல் செய்வதற்காகவும் முறைகேடுகள் செய்வதற்காகவும் தான் அவசர கதியில் எந்த திட்டமிடலும் இல்லாமல் இந்த பணி தொடங்கப்பட்டிருக்கிறது என்பதை நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகின்றேன். இதே இதே மாதிரி தான் இந்த கோவை மாநகராட்சி பகுதியில் பல இடங்களில் வந்து இது போன்ற பணிகள். ஸ்மார்ட் சிட்டிங்கிறது வந்து தெற்கு தொகுதிக்குமே உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய எஸ்பி வேலுமணியினுடைய தொகுதிக்கு மட்டுமே சொந்தமான நிதி அல்ல. இந்த மாநகரத்தில் மூன்று தொகுதிகள் முழுமையான தொகுதிகள் இருக்கிறது. கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதி இருக்கிறது, வடக்கு சட்டமன்ற தொகுதி இருக்கிறது, அதே போலவே சிங்காநல்லூர் தொகுதி இருக்கிறது. இது போக கிணத்துக்கடவுல பாதி தொகுதி வருது, தொண்டாமுத்தூரில் பாதி தொகுதி வருது. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த தெற்கு சட்டமன்ற தொகுதி தொண்டாமுத்தூர் தொகுதியிட்டு ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு மட்டுமே ஸ்மார்ட் சிட்டியில் நிதி ஒதுக்கி நிதி ஒதுக்கி இருக்கின்றார்கள். சிங்காநல்லூரில் குளத்தேரியில் பன்னிரெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நிதி ஒதுக்குனாங்க. ஆனால் அங்கே எந்த பணிகளுமே நடக்கலை. நாங்கள் குற்றம் சாட்டுவதெல்லாம் ஏற்கனவே நான் சட்டப்பேரவை கூட்டத்தொடரிலே கூட இது குறித்து பேசுவதற்கு முற்பட்ட பொழுது மாண்புமிகு பேரவைத் தலைவர் வந்து என்னை பேசுறதுக்கு அனுமதிக்கல. அதாவது பேச குற்றச்சாட்டு சொன்னாலே என்னுடைய ஒலிபெருக்கியை வந்து துண்டித்தார். இங்கே நான் சொல்லிக்க விரும்புவதெல்லாம், ஒட்டுமொத்தமாக ஆயிரம் கோடி ரூபாய் நிதி நிதி ஒதுக்கி, தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி பல்வேறு பணிகளில் தரமில்லாத கட்டுமான பொருள்கள் பயன்படுத்தப்பட்டு அந்த பணிகள் அனைத்துமே தரமற்ற வகையில் நடந்து வருகிறது. அதில் ஒரு தொகுப்பாக இந்த ரேஸ்கோர்ஸ் பகுதியில் நாற்பது கோடி ரூபாய் முறைகேடு நடைபெறுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே உடனடியாக இது போன்ற இந்த தில்லாலங்கடி வேலைகளை எல்லாம் இந்த உள்ளாட்சித்துறை அமைச்சர் எஸ்பி வேலுமணி அவர்கள் நிறுத்திவிட்டு மக்களுக்கு பயனுள்ள பணிகளை செய்வதற்கு அவர்கள் முன்வர வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் விரைவிலே கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் மக்களை திரட்டி இந்த ஸ்மார்ட் சிட்டி பணிகளிலே நடைபெறுகின்ற பல்வேறு முறைகேடுகளையும் தரமற்ற கட்டுமான பொருள்கள் பயன்படுத்துவதை கண்டித்தும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அது இருக்கு.
தம்பி.